ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் முருகா போற்றி.
அத்தியாயம் ஒன்பது. கானகத்திலே கபட வேஷதாரி. இமாலய பிரதேசத்தில் கடுந்தவம் புரிந்து வரும் பர்வதராஜனுடைய புத்திரி பார்வதிக்கு அருள் செய்ய எண்ணம் கொண்ட ஈசன் அப்பொழுதே அவள் இருந்து வரும் தவச்சாலை நோக்கி புறப்பட்டார். அவர்களுக்கு அனுகிரகம் செய்யும் முன்பாக அவளுடைய மன உறுதியை பரிசோதித்து பார்க்க விரும்பினார் இறைவன். ஆகவே அவர் தம்முடைய தோற்றத்தை மாற்றிக்கொண்டார். அழகு பொங்கும் அவருடைய தோற்றம் குடுகுடு கிளமாக மாறியது. சுருக்கம் கண்டு தசைகள் தொங்க படுகிளமாக அவர் தோற்றம் கொண்டார். நாகாபரணங்கள் ருத்ராட்ச மாலைகளாக மாறின. இடையிலே உடுத்தியிருந்த புலித்தோல் அழுக்கேறி வெண்மை நிறம் மாறிய கந்தையாக ஆயிற்று. நெற்றிக்கண் திலகமாக விளங்கியது. கையிலே பிடித்திருந்த சூலம் கைத்தடியாயிற்று. இத்தியாதி கோலங்களுடன் பார்வதியை சந்திக்க பரமன் புறப்பட்டார். தேவியின் பூஜைக்காக மலர்களை பறிக்க வந்த தோழி ஒருத்தி தள்ளாடிய நடையோடு வயது முதிர்ந்த வேதியர் ஒருவர் அங்கு வருவதைக் கண்டாள். யாரோ மகான் வருகிறார் என எண்ணியவளாய் அருகில் சென்று அவரை வணங்கினாள். ஐயா பெரியவரே, தாங்கள் யார்? யாரை காண புறப்பட்டீர்கள்? எங்கு செல்ல வேண்டும் என்று கேட்டாள். பெண்ணே, பர்வதராஜனுடைய குமாரத்தி இக்கானகத்திலே தவச்சாலை நிறுவி தவம் செய்கிறாள் என்பதை கேள்விப்பட்டேன். ராஜகுமாரி செய்யும் தவத்தின் மேன்மையை கண்டு செல்லவே வந்தேன். எங்கே இருக்கிறது அந்த ஆசிரமம் என்று வினவினார் ஈசன். பெரியவரே, அரசகுமாரி பாக்கியவதி என்பதில் சந்தேகமே இல்லை. தங்களைப் போன்ற முதியோரை வரவேற்று உபசரித்து உளம் கனிந்த ஆசிர்வாதம் பெற சந்தர்ப்பம் கிடைத்துள்ளதே. வாருங்கள், நான் அங்குதான் செல்கிறேன் என்றாள் அந்த தோழி. யாரோ முதியவர் வருகிறார் என்பதை மற்ற தோழிகள் மூலம் அறிந்ததும் பார்வதி அப்பெரியவரை உபசரித்து அவருடைய ஆசியை பெற எண்ணம் கொண்டாள். ஆகவே அவரை தன் இருப்பிடத்திற்கு அழைத்து வருமாறு சொன்னாள். குழந்தாய், உனக்கு ஒரு குறையும் வராது என்று வாழ்த்தியவராய் உள்ளே நுழைந்த பெரியவரை தேவி எதிர்கொண்டு நமஸ்கரித்தாள். ஐயா, தங்களை கண்டது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது என்றாள். அருகிலே நின்றிருந்த விஜயை என்ற தோழி அங்கிருந்த ஆசனத்தை எடுத்து போட்டு அதில் அமருமாறு பெரியவரை வேண்டினாள். மற்றொரு பெண் தட்டிலே கனிந்த பழங்களை எடுத்து வந்து அவர் முன்பு வைத்து உட்கொள்ளுமாறு பிரார்த்தித்தாள். ஈசன் தேவியை பார்த்தவாறு ஆசனத்தில் அமர்ந்தார். பெண்ணே, உன்னை பார்க்கும்போது என் மனம் மிகவும் வேதனைப்படுகிறது. கடுமையான விரத நியமங்களை கொண்ட இத்தவத்தை உன் மேனி தாங்குமோ? உன்னுடைய அழகு தோற்றத்தை பற்றி எத்தனையோ பேர் சொல்ல கேட்டிருக்கிறேன். இப்பொழுது நேரிலே உன்னை பார்க்கும்போது எவ்வளவு வித்தியாசம் தெரிகிறது. மத மதவென்று பூரிப்போடு விளங்க வேண்டிய உன் தேகம் இளைத்து விட்டதே. ஏன் இத்தகைய வருத்தத்திற்கு உன்னை ஆளாக்கி கொண்டுள்ளாய்? யாரை குறித்து தவம் செய்து வருகிறாய்? சொல்லம்மா என்றார் அன்பு ததும்ப.
அந்த வார்த்தைகளை கேட்டதும் பார்வதி நாணம் மேலிட்டவளாய் தலையை குனிந்து கொண்டாள். முதியவருடைய கேள்விக்கு தான் நேரடியாக பதில் அளிக்க விரும்பாதவளாய் அருகிலே நின்றிருந்த தோழி விஜயை பக்கம் திரும்பி கண்களால் ஜாடை காட்டினாள். அதை புரிந்து கொண்டு அவளும் சொல்லலானாள். பெரியவரே, ஹீமவான் திருக்குமாரத்தி இப்பிரபஞ்சம் முழுமைக்கும் ஆதி காரணமாக விளங்கும் பரமேஸ்வரனை குறித்து தவம் மேற்கொண்டுள்ளாள். அப்பெருமானையே தன்னுடைய நாயகனாக கொள்ள வேண்டும் என்று விரதமிருந்து வருகிறாள். விஜயை இவ்வாறு கூறியதும் முதியவராக வந்த மகாதேவன் கடகடவென சிரித்தார். பெண்ணே, நோக்கம் உயர்ந்தது என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் நிறைவேறக்கூடியதா என்பதை கவனிக்க வேண்டாமோ என்றார் ஈசன். சுவாமி, என்ன சொல்கிறீர்கள் என்று சிறிது படபடப்புடன் கேட்டாள் பார்வதி. பார்வதி, வேத முதல்வராகிய பரமனை மணக்க வேண்டும் என்று நீ தவம் மேற்கொண்டுள்ளாய். உன் கருத்துக்கு அப்பெருமான் இணங்குவாரா? அது சாத்தியமாகுமா என்பதை நீ நினைத்து பார்த்தாயோ? எளிதில் அடைந்துவிடக்கூடிய பொருளா அவர்? மாலும் அயனும் அடிமுடி காணாது திரும்பியதும் உனக்கு தெரியாதா? வீணாக உன்னை ஏன் வருத்திக் கொள்கிறாய்? இந்த இளம் வயதில் இப்படியெல்லாம் கஷ்டம் வேண்டாம். நான் சொல்வதைக் கேள். பேசாமல் அரண்மனை திரும்பிச் சென்று சௌக்கியமான வாழ்க்கையை மேற்கொள். ஈசன் இவ்வாறு கூறியதும் அதை கேட்டு பார்வதி முகம் சுளித்தாள். ஐயா பெரியவரே, என்னை தாங்கள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று நினைக்கிறேன். நான் மேற்கொண்டிருக்கும் இப்பணி விளையாட்டு காரியமல்ல. இதிலுள்ள கஷ்டங்களை எல்லாம் நன்றாகவே யோசித்து பார்த்திருக்கிறேன். தாங்கள் கூறியபடி இறைவன் என் தவத்திற்கு இறங்கி என் விருப்பத்தை நிறைவேற்றாவிட்டால் அதற்காக நான் பின்வாங்கிவிடப் போவதில்லை. என் உறுதி ஒருபோதும் குறையாது. என் தவத்தை மேலும் கடுமையாக்கி அதன் மூலம் என் உயிரை போக்கிக் கொள்ள நேரிடினும் தயங்க மாட்டேன். உமக்கு பித்து பிடித்திருக்கிறது போலும், அதுதான் ஏதேதோ சொல்கிறீர் என்றாள். ஈசன் பெரிதாக சிரித்து, குழந்தாய் பார்வதி, உன் உறுதியை பாராட்டுகிறேன். ஆயினும் நீ மேற்கொண்டிருக்கும் கருத்து உன்னை போன்றோருக்கு ஏற்றதல்ல. பெண்கள் தங்களுக்குரிய நாயகனை தேர்ந்தெடுக்கும் போது அழகு, அறிவு, செல்வம் என பல விவரங்களை யோசிப்பாரன்றோ? நீ உனக்கென தேர்ந்தெடுத்திருக்கும் முக்கண்ணனுக்கு அழகு இருக்கின்றதா? பைத்தியக்காரனைப் போல சடையை விரித்து கொண்டு அலைகிறான். நெற்றியில் இருக்கும் அந்த மூணாவது கண் எத்தனை விகாரமாக அவனை தோன்றச் செய்கிறது. கட்டிக்கொள்வதற்கு பட்டாடைகள் கிடையாது போய்விட்டனவா? புலித்தோலை உடுத்திக் கொண்டு திரிகிறான். கையிலோ கொடுமை வாய்ந்த பாம்புகளை கங்கணமாக அணிந்து கொண்டிருக்கிறான். கழுத்திலும் எலும்புகளாலும் மண்டையோடுகளாலும் செய்யப்பட்ட மாலை. ஆபரணங்களுக்குத்தான் வழியில்லை என்றால் சூடிக்கொள்வதற்கு வாசமுள்ள மலர்களுமா இல்லை? இக்கானகமெங்கும் நறுமணம் வீசும் அழகிய மலர்கள் இருக்க வெள்ளெருக்கு, அருகு, கொன்றை, நொச்சி போன்ற பூக்களை சூடிக்கொண்டிருக்கிறான் என்று சொல்லிக்கொண்டே போனார்.
அதை கேட்க விரும்பாதவளைப் போல பார்வதி சிவசிவா என்று காதுகளை பொத்திக் கொண்டாள். இறைவனோ அதை பொருட்படுத்தாது மேலும் சொல்லலானார். இன்னும் கேள் பார்வதி, அவன் இருக்குமிடம் மயானம். உடல் முழுவதும் சாம்பலை பூசிக்கொண்டு பேய்கூத்து ஆடிக்கொண்டிருக்கிறான். அவனோடு பூத பிரேத பிசாசுகள் குதிக்கின்றன. அவனை மணக்க விரும்பும் நீயும் அந்த கூட்டத்தோடு ஆட வேண்டியதுதான். அவனுக்கு தாய் தந்தையர் யாரும் இல்லை. எந்த பெண்ணும் இப்படி ஒரு பித்தனை மணாளனாக தேர்ந்தெடுக்க துணியாள். பார்வதியின் முகத்தில் கோபத்தின் கடுமை பளிச்சிட்டது. மிகவும் அருவருப்போடு அவரை பார்த்தாள். போதும், நிறுத்துங்கள் ஐயா உமது பிதற்றலை என்று எரிச்சலுடன் கத்தினார். அத்தியாயம் தொடரும்.